கவர்மெண்ட் ஹாஸ்பிடல்ல சிஎம் வந்து எமர்ஜென்சி மட்டும் தான் பார்க்கணும்னு சொன்னாரா? எந்த எமர்ஜென்சினா இது என்ன அப்ப எமர்ஜென்சி இல்லையா? அப்ப செத்து போயிருமா மத்தவன்? அப்படியே சீரியஸா இருக்கும்போது தான் வரணும் ஹாஸ்பிடலுக்கு. எல்லாம் அப்படியே இது அப்படியே சிஎம் போகும். வா, உன் வேலை போதா இல்லைன்னு பாருங்க. டாக்டர் வேலைக்கு போவோம். வா வாமா. நீ
பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில காய்ச்சலால பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தைக்கு ஓபி சீட்டு கொடுக்க மறுத்த பெண் ஊழியர் ஒருவரை அந்த குழந்தையின் உறவுக்காரர் நியாயம் கிடைக்க போராடிய வீடியோ காட்சி இது.
சொன்னாங்க. எந்த டாக்டர் சொன்னாங்க சொல்லு? அதை நிப்பாட்டு. எந்த டாக்டர் சொன்னாங்க? எந்த டாக்டர் சொன்னாங்க? கவர்மெண்ட் ஹாஸ்பிடல்ல சிஎம் வந்து எமர்ஜென்சி மட்டும் தான் பார்க்கணும்னு சொன்னாரா? சிஎம் செல்லுக்கு அனுப்பிட்டேன். எந்த அவங்க வாங்க வாங்க, உனக்கு தெரியுதா? என்ன பத்தி யாரும் தெரியுதா? வாமா வா வா வா,
எமர்ஜென்சிக்கு மட்டும்தான் பார்ப்போம் அப்படின்னு சொன்ன பொண்ணுகிட்ட யார் அப்படி சொன்னது அப்படின்னு கேட்குறாப்புல. டாக்டர் தான் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுது. டாக்டர் கிட்ட கூட்டுன்னு போகுது.
இங்க வாமா, நீ வாமா, நீ தானே சொன்ன இந்த பிள்ளைக்கு முடியல, நீ தானே சொன்ன, வா. அப்படி என்ன இங்க வா வா காமி வா வாமா. எந்த எமர்ஜென்சினா இது என்ன அப்ப எமர்ஜென்சி இல்லையா? அப்ப செத்து போயிருமா மத்தவன்? அப்படியே சீரியஸா இருக்கும்போது தான் வரணும் ஹாஸ்பிடலுக்கு.
டாக்டர் அவங்க அப்படி சொல்லி இருந்தா கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாப்புல. அதுவும் இல்லாம ஓபி சீட்டு போடுறவங்களுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது, அதுபடிதான் அவங்க நடந்துக்க முடியும்னு சொல்றாப்புல.
எமர்ஜென்சி தான் பாப்பா நீங்க சொன்னீங்களா? எல்லாரும் எங்க அம்மா என்ன சொல்லுச்சு கேளுங்க. சிஎம் யாரா கேட்டுங்க, அதை அப்புறம் பாத்துக்குவான். இந்த வீடியோ ஆயிட்டு இருக்கு லைவ்ல, சிஎம் என்ன ஆயிட்டு கேளுங்க.
எங்கள்கிட்ட வந்தாங்க, நான் டெஸ்ட்
என்ன அதெல்லாம் இல்ல சார், கோச்சுக்காதீங்க. அந்த அம்மா என்ன சொல்லி கேளுங்க. வேற பேச்சு பேச வேண்டாம். நீங்க தான் சொன்னீங்க. ஏன் போனேன்
சார், நீங்க ரிட்டனா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க சார், நான் அது மேல ஆக்ஷன் எடுக்கிறேன்.
நான் கம்ப்ளைண்ட் எல்லாம் வேற மாதிரி போவோம், பாத்துக்குவோம்.
கொடுங்க சார்.
நீங்க யாரா இருந்தாலும் அதை பத்தி நான் கவலைப்படல, பாத்துக்குவோம்.
கவலை இல்லை, யாரும்
என்ன பேச்சு இது? ஒருத்தர் முடியாம தான் சீரியஸா மூச்சு இழுத்து வந்தா தான் நீங்க பாப்பீங்களா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல? எங்க பாக்கடா அப்படி சொல்லுங்க. அப்ப நீங்க தான் சொன்னு சொல்றாங்க சார்.
அதுக்கு வீடியோ எடுக்கும் அந்த நபரு மூச்சு பேச்சு இல்லாம வந்தாதான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல பாப்பீங்களான்னு கேக்குறாப்புல. உன் பிள்ளைக்கு இது மாதிரி உடம்பு முடியாம போயிருந்தாக்கா நீ இப்படிதான் பண்ணிருப்பியான்னு சொல்லிட்டு ஓபி சீட்டு போட மறுத்த பெண்ணை நோக்கி கேக்குறாப்புல.
என்ன பிரச்சனை சார்? ஒரு நிமிஷம். உங்கள்கிட்ட வந்து எப்படி வந்தாங்க தெரியுமா? சீட்டு தர முடியுமா முடியாதான்னு கேளு. நான் போன் அடிச்சு பேசுறேன். ஐயே சீட்டு தர முடியுமா கேளு. அப்படின்னு அவர் சீட்டு என்னப்பா நீ அண்ணன் நொண்டைங்கிற, உன் பிள்ளைக்கு முடியாம தான் விடுவியா நீ? அப்பா உன் பிள்ளைக்கு முடியாது விடுவியா நீ?
இவர் கேட்கறது நியாயமான விஷயம்தான். எமர்ஜென்சி மட்டும்தான் பாப்பன்னு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல சொல்றத நம்மளும் பார்த்துருக்குறோம். மேலும் 10 மணிக்கு மேல வந்தாக்கா ஓபி சீட்டு நேரம் முடிஞ்சிருச்சு, டாக்டரை பார்க்க முடியாது, நாளைக்கு வாங்கன்னு சொல்றாங்க. அதை நானே அனுபவிச்சிருக்கிறேன். உடம்பு சரியில்லாம காலையில 10 மணிக்குள்ளார மட்டும்தான் நமக்கு ஆகுமா?
இது மாதிரி வந்து 2-3 டைம் நான் பிள்ளைய கூட்டிட்டு வந்து.
எப்ப வந்தாலும் கவர்மெண்ட்ல இதே ஹாஸ்பிட்டல் இதான் வேலையா இருந்து வர்றேன். ஒரு முடிவு கட்டணும் இதுக்கு. எப்ப பாரு ஏதோ போல பார்க்க மாட்டேன். அந்த பிள்ளை என்ன பண்ண? அந்த பிள்ளைக்கு ஓட்டுமா? சின்ன பிள்ளை செத்து போயிருக்குமா? சின்ன பிள்ளை
புரோட்டோகால் ஒன்று இருக்குமா? கவர்மெண்ட் ஒரு
யாரா இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன், அது பிரச்சனை இல்ல. அப்புறம் என்ன, அந்த பிள்ளைக்கு முடியல, ஜுரம் அடிக்குது. இந்த அம்மா சொல்லியிருக்கு எமர்ஜென்சி தானே பாப்பேன்னா.
பட்டுக்கோட்டையில் எப்போதுமே இதே மாதிரி தான் நடக்குது. எமர்ஜென்சிக்கு தான் பார்ப்பேன்னு சொல்கிறாங்க. ஆனால் எமர்ஜென்சி பார்க்காம தஞ்சாவூருக்கு அனுப்பிடுவாங்க அப்படின்னு இந்த பகுதியை சேர்ந்தவங்க குற்றம் சாட்டுறாங்க. 7:30 முதல் 12 மணி வரைக்கும் பார்ப்போம்னு எழுதி போட்டிருக்காங்க போர்டில். ஆனால் காலையில் 9 மணிக்கு மேலே தான் டாக்டர்லாம் வருகை தருகிறார்கள். இதை யாரும் கேட்கறதில்ல. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் அரசு துறையில் வேலை செய்கிறவங்க நம்ம வேலையை சரியாக செய்யலைனாக்கா இது மாதிரி வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுவாங்க என்ற பயம் வரும். அவர்களுடைய வேலையை சரியாக செய்வாங்க.